செம்மணியில் இதுவரை நாற்பத்தி ரெண்டு எலும்புக்கூடுகள் அடையாளம். வேளமாளிகதனுக்கு எதிராக தமிழரசு கட்சி நடவடிக்கை, சுமந்திரன் தெரிவிப்பு. யாழிலிருந்து பயணித்த பேருந்து கோர விபத்து, இருபத்தொரு பேர் படுகாயம். செம்மணி மனித புதைகுழியிலிருந்து மீட்கப்பட்ட எண்பு தொகுதிகள் யாழ் பல்கலையில். கைது பயத்தை காட்டி எம்மை ஒடுக்க முடியாது, நாமல் தெரிவிப்பு. கிழக்கு மாகாண உற்பத்தியாளர்கள் நவீன தொழில்நுட்ப அறிவினை பெற்றுக்கொள்ள சர்வதேச கண்காட்சி. கைது செய்யப்படுவீர்கள், சிறையில் அடைக்கப்படுவீர்கள் என அச்சுறுத்தி எதிரணிகளை மௌனிக்க வைப்பதற்கு அரசாங்கம் முற்பட்டால் அந்த விடயம் ஒருபோதும் நடக்காது என நாமல் ராஜபக்ச சூளுரைத்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் நாமல் ராஜபக்ச இதனை தெரிவித்தார். இதன்போது முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன கைது செய்யப்பட்டுள்ள விவகாரம் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்வியொன்றுக்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நாட்டின் சுயாதீன நீதித்துறை மற்றும் நீதிபதிகள் மீது எமக்கு நம்பிக்கை உள்ளது. எனவே எமக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவற்றை சட்டத்தின் பிரகாரம் எதிர்கொள்வோம். குற்றமற்றவர்கள் என்பதை நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக நிரூபிப்போம். அச்சுறுத்தல் மூலம் எதிரணிகளை மௌனிக்க வைக்கலாம் என அரசாங்கம் நினைத்தால் அது ஒருபோதும் நடக்காது. அரசாங்கம் தவறிழைத்தால் அதனை தொடர்ந்து துணிவுடன் சுட்டிக்காட்டுவோம் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியினால் விளக்கம் கோரி தமக்கு அனுப்பப்பட்ட கடிதம் கிடைத்துள்ளதாக கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் அறிவித்துள்ளார். இதற்கு முன்னதாக கிளிநொச்சி கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் அருணாசலம் வேளமாளிகதனின் அண்மைய செயற்பாடு தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி விளக்க கோரலை கேட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரனால் வேளமாளிகதனுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண ஆளுநரை அண்மையில் சந்தித்ததற்கு சென்றபோது கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஜீவராசா என்பவரை உடன் அழைத்து சென்றமை தொடர்பிலேயே கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளர் அருணாசலம் வேளமாளிகதனிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஒரு வார காலத்துக்குள் விளக்கம் வழங்கப்பட வேண்டும் என அவருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கட்சிக்கு எதிராக செயற்படும் ஒருவரை ஆளுநரை சந்திக்க சென்ற உத்தியோகபூர்வ குழுவில் சேர்த்துக் கொண்ட குற்றத்துக்காக நீங்கள் ஏன் கட்சியில் இருந்து நீக்கப்படக்கூடாது என்பதற்கு காரணம் காட்டி ஒரு வாரத்துக்குள் எழுத்து மூலம் பதில் அனுப்ப வேண்டும் அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இதற்கு திருப்திகரமான பதில் அளிக்காவிட்டால் கட்சியிலிருந்து உடனடியாக நீக்கப்படுவீர்கள் என தெரிவித்து கரைச்சி பிரதேச சபையின் தவிசாளருக்கு தமிழரசுக் கட்சி கடிதம் அனுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிலாபம் புத்தளம் பிரதான வீதியில் இன்று இடம்பெற்ற பேருந்து விபத்தில் இருபத்தொரு பேர் காயமடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காயமடைந்தவர்கள் சிலாபம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த பேருந்து ஓட்டுநர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சிலாபம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சிலாபம் புத்தளம் சாலையில் உள்ள தெதுரு ஓயா பாலத்துக்கு அருகில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. குறித்த விபத்து இன்று முற்பகல் பதினோரு முப்பது மணியளவில் இடம்பெற்றது. காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக சிலாபம் பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். விபத்துக்குள்ளான பேருந்து பருத்தித்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
செம்மணியில் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை மேலும் இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் ஏற்கனவே அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூட்டு தொகுதியில் நான்கு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் ஒன்பதாம் நாள் பணிகள் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது மேலும் இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் இன்றைய தினம் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இதுவரை காலமும் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நாற்பத்தி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதேவேளை அடையாளம் காணப்பட்டுள்ள எலும்புக்கூட்டு தொகுதியில் இதுவரை முப்பத்தேழு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
இன்று செம்மணி சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு காலை யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா அவர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் அகழ்வு பணி நடைபெற்றது. அகழ்பணி ரெண்டு பிரிவுகளாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. சந்தேகத்துக்கு இடமான பகுதியிலும் அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு முப்பத்தேழு மனித ஓட்டு தொகுதிகள் எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு இருக்கின்றது. அத்தோடு புதிதாக அகழப்பட்ட பகுதியில் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்றும் இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இதே இடத்தில் வடமாகாண சட்டத்தரணிகள் சங்கத்தினாலும் சட்டத்தரணிகள் இன்று வந்து இந்த அகழ்வு பணியில் பங்கேற்றிருந்தார்கள். தொடர்ந்து நாளை நாளை பத்தாம் நாள் அகழ்வு பணி நடைபெறும். நேற்றைய நாளுக்கு பிற்பாடு அகழ்ந்தெடுக்கப்பட்ட மூன்று எலும்பு தொகுதிகள் சிறுவர்களுடையதாக காணப்படுகின்றன.
கிழக்கு மாகாணத்தில் உள்ள உற்பத்தியாளர்கள் நவீன தொழில்நுட்ப அறிவினை பெற்றுக்கொள்ளும் வகையிலும் புதிய நவீன உற்பத்தியாளர்களை உருவாக்கும் நோக்குடனும் உற்பத்தியாளர்களுக்கு சந்தை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் கிழக்கு மாகாணத்துக்கான மாபெரும் சர்வதேச வர்த்தக கண்காட்சி ஒன்று மட்டக்களப்பில் நடைபெறவுள்ளது. மட்டக்களப்பு மாவட்ட வர்த்தக கைத்தொழில் விவசாய சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் இந்த கண்காட்சி மட்டக்களப்பு சிவானந்தா தேசிய பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் நடைபெறவுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட வர்த்தக கைத்தொழில் விவசாய சம்மேளனத்தின் தலைவர் தொழிலதிபர் செல்வராஜா தெரிவித்தார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
அந்த வகையில் எங்களுடைய அரசாங்கம் கண்டாவளை மக்களை கைவிடாது என கண்டாவளை மக்களுக்கு நாங்கள் கூறிக்கொள்ள வேண்டும்.
சார், என்னன்னா செம்மணி புதைகுழி அளவில் வந்து நாளுக்கு நாள் மனதை உருக்கின்ற சம்பவங்கள் கூட பதிவாக இருக்கிறது. நேற்று முந்தின நாள் கூட ஒரு இது சிறுவயது பிள்ளை வந்து விளையாடின பொம்மை, அந்த பிள்ளை அந்த சப்பாத்து, அப்படியான சம்பவங்கள் கூட இன்னைக்கு உலக அளவில் பேசப்படுகிறது. இந்த செம்மணி புதைகுழிக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எந்த விதமான நீதியை நிலைநாட்ட போகுது?
இதுக்கு நீதியை நிலைநாட்டி இருக்கிறதே தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். முதலாவது இந்த அதாவது புதைக்குழி அகழ்கின்ற போது அகலப்பட்ட அதனுடைய எலும்புக்கூடுகளை கண்டு கொள்ளப்பட்டதன் பிறகு அதற்கான பாதுகாப்பு, அதற்கான அங்கீகாரம், அதற்கான நிதி ஒதுக்கீடு, இதை செய்தது தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கமாகும். இன்னைக்கு பலரும் பலவிதமாக வந்து கூக்குரல் விடலாம், கூக்குரலிட்டுகின்றவர்கள் இருக்கலாம். அதன் பொழுது எங்களுக்கு தெரிகின்றது வேறு எதுவுமல்ல, இன்றைக்கு என்ன இந்த இதுகளை அகழ்வு செய்கின்ற போது மேலும் பல எலும்பு கூடுகள், மனித உடல்கள், மனித எச்சங்கள் வந்து கொண்டிருக்கும். அது சிறு குழந்தைகளாகவும் இருக்கலாம், அல்லது பொம்மைகளாகவும் இருக்கலாம், பெரும் மனிதர்களாகவும் இருக்கலாம், யுவதிகளாகவும் இருக்கலாம். இதுதான் யதார்த்தம். இந்த அந்த கடந்த முப்பது வருடங்களாக நிகழ்ந்த யுத்தத்துடைய அழிவு யதார்த்தம் இதுவாகும். அந்த வகையில் அதே போன்றதொரு யுத்தத்திற்கு, அதே போன்றதொரு அழிவுக்கு முகம் கொடுத்தவர்கள் என்ற வகை மக்கள் விடுதலை முன்னணியான எங்களுடைய சகாக்கள், எங்களுடைய தலைவரான ரோகண விஜய் வீரா உள்ளிட்ட அறுபதாயிரத்துக்கு அதிகமான சகாக்கள் கொல்லப்பட்டார், புதைக்கப்பட்டார், டயர் போட்டு எரிக்கப்பட்டார். ஆனால் எங்களுக்கு தெரியும், அவ்வாறான ஒரு பின்புலத்தை கொண்ட நாடாகும். அப்ப அந்த பின்புலத்தின் கீழ் கடந்த காலங்களில் இங்கு நடந்த செயல்கள் என்பது அது கொடுமையானது. அது அதாவது நிச்சயமாக அந்த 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 வகையான அநீதிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அந்த வகையில தான் அண்மையில இலங்கைக்கு விஜயம் செய்த மனித உரிமை ஆணையகத்தினுடைய தலைவர் வந்து ஆணையாளர் வந்த பொழுதும் கூட நாங்கள் தான் மிக தெளிவாக சொல்லியிருந்தோம். ஏண்டா இன்றைக்கு பிணங்களை அல்லது எலும்பு கூடுகளை ஆய்வு செய்வதற்கு ஆய்வு கூடங்கள் எங்களிடம் இல்லை, அதற்கான கார்பன் எங்களிடம் இல்லை, அதற்கான கார்பன் கொப்பி எங்களிடம் இல்லை. அவ்வாறான ஆய்வுகள் செய்கின்ற வெளிநாடுகளுக்கு அனுப்பி அதை ஆய்வுகள் செய்து முடிய வருகின்ற பல வருடங்களாகும். அதனால் நாங்கள் ஆணையாளரிடம் கேட்ட, நீங்கள் உண்மையிலேயே இதற்கெல்லாம் நீதி கூடிய சீக்கிரம் கிடைக்க வேண்டும் என்று கருதுவீர்களாக இருந்தால், அதாவது மனித உரிமை ஆணைக்குழுவானது இந்த செம்மணி புதைக்குழியில இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு, கிருசாந்தியின் உடலில் இருந்தாவது ஆரம்பிப்பதற்கு எங்களுக்கு தேவையான அல்லது மனிதர்களை படுகொலை செய்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள், மக்களை உலகத்தை அழிக்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றவர்கள், அதற்கு தலைமை தாங்குகின்றவர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமல்ல, இந்த மனித எச்சங்களை பரிசோதனை செய்வதற்கு உரிய யந்திரங்களை பெற்றுத் தாருங்கள். நாங்கள் துரிதமாக இதற்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கும்.
சார், இந்த சின்ன பிள்ளைகள் இந்த இது பொம்மை அப்படியெல்லாம் இது இனம் காணப்பட்டிருக்கு. அதை பார்க்க கூட இது எப்படி இருக்கு?
நிச்சயமாக அதாவது அதாவது உங்களுக்கு தெரியும், அதாவது சாதாரணமாக எங்களோட வீட்டில் அந்த அன்றைய காலகட்டங்களில் ஒரு நாய் ஒன்று இருக்கு, டைகர் நாய் இறந்து போச்சு. நாங்க எங்கட எங்கட வீட்டு எங்கட எங்கட குடும்பத்தில் ஏழு பேர், ரெண்டு நாளும் சாப்பிடல எங்கட அண்ணன் தம்பி எல்லாரும். பிறகு எங்களுக்கு ஒரு பால் மாடு பசுமாடு இருக்கு. நாங்க பிள்ளைகள் ஏழு பிள்ளைங்கனால அப்பா வளர்க்க முடியாதுன்னு சொல்லி வித்து போட்டாங்க. ரெண்டு நாள் அழுது அந்த மாடு வித்து. அது அந்த அளவுக்கான அதாவது புல் பூண்டுகளை மிருகங்களை நேசிக்கின்ற பண்புடையவர்கள் தான் தமிழர்கள். அப்ப அந்த தமிழர்களுக்கு தாங்களுடைய குழந்தைகள் காணாமல் போகின்ற போது, குழந்தைகள் எலும்புகள் வெளியே வருகின்ற பொழுது எந்த அளவுக்கு மனவேதனை அடைந்திருப்பார்களோ அதை விட என்னடா நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த வேதனை கடந்த எழுபத்தி ஆறு வருட ஆட்சியின் போது நிகழ்ந்தவை. இதற்கும் எங்களுக்கும் எந்த கடுகளவும் தொடர்புகள் கிடையாது. அதனால் எங்களுக்கு இருக்கின்ற கடப்பாடு தான் வேறு எதுவுமல்ல. மீண்டும் மீண்டும் புதைகுழிகளை தோண்டிக் கொண்டிருப்பதல்ல. இவ்வாறான புதைகுழிகள் மீண்டும் ஏற்படாதவாறு, இவ்வாறான கிராஸ் கிருசாந்திகள் மீண்டும் உருவாகாதவாறு, அபகாரான கிருசாந்திகள் மீதும் பாதிக்கப்படாதவாறு, அபகாரான இசைப்பிரியாக்கள் மீண்டும் உருவாகாதவாறு, அவ்வாறு எங்களுடைய பிள்ளைகள் அவ்வாறு பாதிக்கப்படாதவாறு, மட்டக்களப்பில் இருந்த கோணேஸ்வரிகள் மீண்டும் உருவாகாதவாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு கடப்பாடு எங்களுக்கு இருக்குது. அந்த வகையில் பொறுப்பு வாய்ந்த அரசாங்கம் என்ற வகையில் மக்களுடைய துன்பத்தில் அதைவிட துன்பப்படுகின்றவர்களாகவே நாங்கள் இருக்கோம்.
சார், இது எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வந்து அமெரிக்கா விதிச்சிருந்த தீர்வு வரி தொடர்பான இது நிறைவுக்கு வருகிறது. இப்ப எதிர்கட்சிகள் வந்து சொல்லிக் கொண்டிருக்கு, இது சம்பந்தமாக அமெரிக்காவோட பேச இல்லைன்னு சொல்லி தொழிற்சாலை எல்லாம் மூடக்கூடிய நிலை ஏற்படும் சொல்லி அமைச்சரவையில் இது தொடர்பாக ஏதாவது பேச
ஒரு விடயம் இருக்கின்றது, இந்த எதிர்கட்சிகளுக்கு வேலை கிடையாது தானே, எதிர்கட்சிகளுக்கு வேலை கிடையாது. இங்க இருக்கின்ற நம்மட அந்த என்ன கொழும்புல கோட் சூட் போடுகின்ற என்ன யாழ்ப்பாணத்துல வேட்டி கட்டுகின்ற நபர் ஒருத்தர் இருக்காரு தானே, சட்டத்தரணி ஜனாதிபதி, வேற வேலை கிடையாது பண்ணுங்க. எங்க பார்த்தாலும் இந்த அரசாங்கம் முன்னுக்கு போகாது, பொருளாதாரத்தை கட்டி எழுப்ப இயலாது. பொருளாதாரத்தை கட்டி எழுப்புறதுக்கான அறிவு இவர்களிடம் இல்லை.
ஆற்றல் கிடையாது, வெளிநாட்டு உதவிகள் கிடையாது, ராஜதந்திரம் கிடையாது, அப்படித்தான் சொல்லி கொண்டிருந்தாங்க. நாங்க சொல்ல நீங்க சொல்லிக்கொண்டு அதுல ஏதாவது சூனா இருக்கேல்மா இருந்தா, அதுக்கு ஏதாவது நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா, அந்த வேலையை நீங்க செஞ்சு கொண்டு இருங்கடா. அது ரணிலா இருந்தாலும் சரிதான், சஜித்தா இருந்தாலும் சரிதான், எல்லாருமே சேர்ந்து கூட்டு களவாணிகள் என்பது இன்னைக்கு நிரூபணமாகிறது. அந்த கூட்டு களவாணிகள் கூடாரமே இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சிறைச்சாலைகளை நோக்கி அந்த சிறை கூட்டுக்கு சென்று கூடாரம் அமைப்பதற்கு முடிவாகிறது. அதனால் என்ன என்ன சொல்லுவாங்கன்னா, அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின மாதிரி இப்ப எதை கண்டாலும் சொல்லிக் கொன்ற போக்கு. அந்த வகையில் இன்னைக்கு விசேடமாக அமெரிக்காவால் விதிக்கப்பட்ட இருக்கின்ற அந்த வரியிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அமெரிக்க அரசாங்கத்தோடு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பல தடவைகள் பேச்சு நடத்திருக்கோம். வாஷிங்டனுக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றோம், இங்கும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, அந்த அமெரிக்காவோடு சார்பாக இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்களோடு நாங்கள் பேசியிருக்கின்றோம். எங்களுக்கு நாங்கள் நினைக்கின்றோம் எங்களுக்கு நியாயமான நீதியான முடிவு ஒன்று கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் சொல்லுகின்றோம் ஏனென்றால், நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்ப வந்தவர்கள், நாசமாக்குவதற்கு அல்ல. அதனால் மக்களிடம் நாங்கள் சொல்லுகின்றோம், நாட்டை கட்டியெழுப்புவதற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்க அரசாங்கத்தை பார்த்து எள்ளி நகையாடுகின்ற எதிர்கட்சிகளுக்கு மக்கள் பதில் சொல்லுவோம். மக்களுடைய அரசாங்கம் இது. அப்ப அந்த மக்களுடைய அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு, அதை குறை சொல்வதற்கு அருகதை இல்லாதவர், கடந்த காலத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பாது தீர்ப்பதாக கூறிக்கொண்டு மக்களை கொள்ளை அடித்தவர்கள், நாட்டை சூறையாடியவர்கள் இன்றைக்கு சிறைச்சாலைக்கு போகின்ற வேகத்தை பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு நன்றாக புலப்படுகின்றது, தெரிகின்றது. அந்த வகையில் நாங்கள் மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கம் என்ற வகையில் எந்த ஒரு சவால்களுக்கும் நாங்கள் முகம் கொடுப்பதற்கு தயார். ஏன் கேட்டால் இரண்டு கோடி இருபது லட்சம் மக்களை நாங்கள் நம்புகின்றோம், மக்கள் எங்களை நம்புகின்றார்.
செம்மணி புதக்குழியில வந்து ஒரு தேரர் ஒரு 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 தேரர் தேரர் சொல்லியிருக்கிற அந்த இவற்றை வந்து இராணுவத்தின் சடலங்கள் தான். அது சம்பந்தமாக ஒரு கருத்து என்ன?
தேரர்கிட்ட தான் கேட்கணும்.
இல்ல, ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றில் சொல்லியிருக்கு. செம்மணியில வந்து ஒரு கட்டாயமா சொல்லியிருக்கு.
தேரரை கேட்க சொல்லுங்க.